அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் சனியை விட்டு விலகினார். விரயஸ்தானத்தை விட்டு விலகி ஜென்ம ராசிக்குள் வந்திருக்கிறார். இது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி முதல் அடுத்த முப்பத்தோரு நாட்களுக்கு ஜென்ம ராசியில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். அதற்கு பிறகு உச்சம் பெறுகிறாருங்க. ஆறாம் இடத்தின் அதிபதியாக ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த மாறுதல் நிச்சயமாக சனியுடன் இணைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதை விட சனி சுக்கிரனை விட்டு மிக வலுவாக விலகி சஞ்சரிப்பதே நிச்சயமாக நல்ல பலனையும், ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மீன ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலாக நிச்சயமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் அமரக்கூடிய சூரியன் சப்தம பார்வையை சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் மிகவும் வலுவாக செலுத்துகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. பொதுவாக சூரியனை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலே முதன்மையான கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். முதலும் முடிவுமாக இருப்பவர் சூரியனாக தான் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடனும் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் நட்பு கிரகமான சுக்கிரனுடனும் இணைந்திருப்பதை விட இந்த இரண்டு கிரக நிலைகளை விட்டு விலகுவது நிச்சயமாக முதலும் முடிவுமான சூரியன் நல்ல பல மாற்றங்களை வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. கும்பராசியிலிருந்து பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மிகவும் வலுவாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனராசிக்குள் நுழைகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய சின்ன சங்கடம் என்னவென்றால், ரெண்டு பகை கிரகமான சுக்கிரன் சனியை விட்டு விலகக்கூடிய சூரியன் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இருப்பினும் மிக வலிமை வாய்ந்த ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனை விட்டு விலகி ராகுவுடன் இணைவதால் பல்வேறு விஷயங்கள்ல சிரமம் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் மீன ராசி சூரியனின் நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இடத்தில் சூரியன் வலிமை பெற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளும் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய முதலும் முடிவுமான சூரியனும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் மிக வலுவாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமருவதால் இதுவரை சந்தித்த பல சிரமங்கள் வாழ்வில் வெகுவாக குறைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அங்கு நீச்சம் பெற்ற அது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த தருணம் என்பது சூரியனுடைய பெயர்ச்சி காரணமாக பல்வேறு விதமான மாற்றத்திற்கு வித்திடுகிறது. அந்த மாற்றம் பொதுவாகவே நல்லதொரு இனிமையான மாற்றமாக அமைகிறது. ஏனென்றால் சூரியன் பொதுவாக மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்கள்ல உபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுப்பாருங்க. ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது சில சிரமங்கள் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அலைச்சல்கள், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மற்ற இடங்கள்ல ஓரளவிற்கு நடுநிலையான பலனை பெற முடியும். தற்போது சனி சுக்கிரனை விட்டு விலகுவதால் சந்தித்து வந்த பல பாதிப்புகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறியிருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சூரியன். சூரியனின் பார்வையில் சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளை பகை கிரகங்களாக பார்க்கிறாருங்க சூரியன். புதனை தனது அருகாமையில் உள்ள புதனை சமகிரகமாக பார்க்கிறார். புதனுக்கு சூரியன் அதிநட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறது. எனவே நட்பு கிரகத்தின் ஆட்சி வீடான மீனராசிக்கு மாறியிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு என்பது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல முறையில மிக சிறப்பாக கிடைப்பதற்கான அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை பல்வேறு வகையில உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே உத்தியோக ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல மிகப்பெரிய அளவுல வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் சூரியன் தன்னுடைய ஆதிக்கத்தை குடும்பம், உத்தியோகம், தொழில், அரசியல் மற்றும் விவசாயம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளிலும் செலுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். அவர் பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது அதிகார தோரணையில் அனைத்து விதமான பணிகளையும் செவ்வன செய்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியன் பல்வேறு விதமான யோகங்களை தன்னுடைய மனிதர்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாறுவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக இயற்கையிலே ஒரு பாவகிரகமாக இருந்தாலும் கூட சூரியன் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் உட்பட அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆளுமையை செலுத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. அவர் நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது வலுவிழந்திருந்தாலோ அது போன்ற வாய்ப்புகள் எந்த விஷயத்திலும் கிடைக்காது. குடும்பமாக இருந்தாலும் தொழில், அரசியல் என எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதை செயல்படுத்த வேண்டும் என்றால் சூரியன் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பிற்கு சனியை விட்டு விலகுகிறாருங்க. சூரியனின் நீச்ச வீடாக துலாம் ராசியும் உச்ச வீடாக ராசியும் பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்போதைக்கு வலு பெறக்கூடிய சூரியன் சரியாக ஒரு மாதத்தில் உச்சம் பெற போகிறார். சூரியன் உச்சம் பெறும் தருணம் என்பதும் மிக அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதற்கான யோகமும் தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு தருணமுமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சூரியனுடைய இந்த பெயர்ச்சி மட்டுமல்ல, அடுத்தடுத்து நிகழக்கூடிய பெயர்ச்சியானது பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஒரு விடிவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே வேண்டாம். மிக வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் பல சிரமங்கள் விலகும். இப்படி சூரியனுடைய அமைப்பு மிகவும் வலுவாக வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் மற்ற விஷயங்கள் எப்படி அமைகின்றன என்று பார்க்கும்போது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விரய செலவுகளை அதீதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஆட்சி பலம் பெற்ற சனியுடன் இணைந்தும் சு ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரனுடனும் இணைந்து சஞ்சரிப்பதை விட நிச்சயமாக ஜென்மராசிக்குள் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் வருவது கோல்சார விதியின் அடிப்படையில் நல்ல பலன் இல்லை என்றாலும் கூட விரயஸ்தானத்தில் இந்த இரண்டு கிரகங்களுடன் இணைந்திருப்பதை விட அவற்றை விட்டு விலகுவதே நல்ல ஒரு முன்னேற்றமும் ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா வியக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உஷ்ண கிரகம் ஜென்ம ராசிகள் வந்திருப்பதால் சில ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள்ல அலைச்சல் அதிகரித்தாலும் அவற்றில் காரிய வெற்றி உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். உறவுகள் பலப்படும். உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடனும் அலைச்சல் அதிகரித்தாலும் அவற்றை சிறப்பாக செய்வதற்கான யோகம் உண்டு. அதிகாரமும் ஆளுமையும் மிக்க பதவிகள் உங்களை தேடி வரும். உத்தியோக ரீதியாக மதிப்பும் மரியாதையும் உயர்வதற்கான யோகம் நிச்சயமாக ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய ஒப்பந்தங்கள் மிக சிறப்பாக கையெழுத்தாகவும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய திறமை வெளிக்கொணரப்பட்டு வெற்றிகளை குவிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல வாய்ப்பு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மறைமுக தொல்லைகள் உண்டு. கவனத்துடன் செயல்பட வேண்டும். தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய யூகங்கள்ல கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. கல்வி சார்ந்த விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனம் தேவை. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அமோகமாக இருந்தாலும் கூட வயல் சார்ந்த பணிகள் சற்று கடினமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே விழிப்புணர்வுடன் வயல் சார்ந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. சில விரய செலவுகள் ஏற்படலாம். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குடும்பத்திலும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்திலும் உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிப்பதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது. பல பணிகளை சிறப்பாக பெண்மணிகள் கையாளுவதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.